ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம வந்து எஸ்பிஓ பற்றி தான் வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். இப்போது நம்ம எஸ்பிஓவில் எப்படி ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணுறதுன்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட் நம்ம ஐடியை வந்து லாகின் பண்ணணும். நம்ம எஸ்பிஓ சைட்லேருந்து கொடுத்த அந்த ஸ்டாஃப் ஐடி போட்டு நம்ம க்ரியேட் பண்ண பாஸ்வேர்ட் கொடுத்து நம்ம ஐடியை வந்து என்ன பண்ண போகிறோம், லாகின் பண்ண போகிறோம். ஓகேவா? லாகின் ஆயிடுச்சு. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. அதில் கீழேருந்து மூணாவது ஆப்ஷன் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஷோ ஆகும். உங்களுடைய நேம் ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கும். நம்ம அதை எதுவுமே எடிட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு உங்கள் மொ நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்த மெயில் ஐடி இருக்கும். அதுவுமே நம்ம மெயில் ஐடியுமே எடிட் பண்ண முடியாது. சரியா? அது போக கீழே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. நாமினி நேம், நாமினி நேம் அப்படின்னா உங்களுடைய ஐடி உங்களுக்கு அப்புறம் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய நேம் கொடுங்க. அதேமாதிரி யாருக்கு நாமினி நேம் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் யா யாரை நாமினி கொடுக்குறீங்களோ அவங்களுடைய ஃபோன் நம்பர், நாமினி நேம் கொடுக்கணும், நாமினியுடைய மெயில் ஐடி கொடுக்கணும், நாமினியுடைய ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் யுவர் அட்ரஸ்ன்னு கொடுத்துருக்க இடத்துல உங்களுடைய அட்ரஸை நீங்கள் கொடுத்துக்கோங்க. சரியா? அதை பிறகு சூஸ் கண்ட்ரின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ரைட் சைடில் ஒரு சின்ன அம்புக்குறி மாதிரி இருக்குல்ல, இதை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கண்ட்ரி வந்து ஷோ ஆகும். நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிறோம் அப்படின்னா இந்தியா அப்படி சர்ச் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான எந்த கண்ட்ரியோ அதை கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி சூஸ் ஸ்டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் டிஃபால்ட்டாக தான் கொடுக்குறேன். நான் கொடுக்குறத நீங்கள் அப்படியே கொடுக்கணும்னு நீங்கள் எங் எதில் அவைலபிளாக இருக்கிறீங்களோ அந்த கண்ட்ரி, அந்த ஸ்டேட் அந்த மாதிரி கொடுக்கணும். ஸ்டேட் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எல்லா ஸ்டேட்டுமே அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டேட்டை நீங்கள் கொடுத்துக்கோங்க. சரியா? அது மாதிரி சூஸ் சிட்டி, சிட்டி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ஹோம் டவுன் அதுவுமே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஷோ ஆகும். இப்போ நான் அந்த கண்ட்ரி நான் மாற்றி செலக்ட் பண்ணியிருக்கனால எனக்கு ஷோ ஆகலை. நம்ம சர்ச் பண்ணி இந்தியா இந்தியா எங்கே இருக்குன்ட்டு பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்தியா வந்துடுச்சா? இந்தியாவில் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்கு, நம்மளுடைய ஸ்டேட் எது? தமிழ்நாடு. தமிழ்நாடு என்ன இருக்குது? ஓகே, தமிழ்நாடு செலக்ட் பண்ணிச்சு. இப்போ அதில் காமிக்குது பாருங்கள், கீழே சூஸ் சிட்டி காமிக்குது பாருங்கள். இதில் என்ன சிட்டி, நம்மளுடைய சிட்டி எது அப்படின்ட்டு நிறைய காமிக்குது. நம்மளுக்கு எதுவோ அதுவை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் ப்ளூ கலரில் காமிக்குதா, இதை கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி, கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒன்ஸு நீங்கள் மேலே கொடுத்துருக்க டீட்டெயில்ஸு, நேம் ஆல்ரெடி நம்ம கொடுத்ததான் மாற்ற முடியாது. ஃபோன் நம்பர் அதில் இருக்கதான், இமெயிலும் இருக்கதான், WhatsApp number, date of birth, nominee name இதெல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம்ல, இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு வாட்டிக்கு நாலஞ்சு வாட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கீழே ஒரு மெசேஜ் வரும்.
என்ன மெசேஜ் வரும், இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா அட்மினை தான் காண்டாக்ட் பண்ணி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் கீழே வந்திருக்கும். இங்கிலீஷில் தான் டைப் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு மேலே நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம வந்து கொடு கொடுத்துட்டு ஒரு வாட்டிக்கு நாலஞ்சு வாட்டி நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டு தானான்ட்டு செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஓகேவா? வேறு எதுவும் இல்லை, இதுதான். இப்படி தான் நம்ம எஸ்பிஓவில் வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணணும். Thank you friends.